பழனியில் சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar தலைமையில் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. பழனி தனியார் மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் கீழ் சமுதாய வளைகாப்பு விழா மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சேலை, பழங்கள், வளையல்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. தாலிக்கு தங்கம் கோரி விண்ணப்பித்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தங்க காசும் அவரவர் வங்கிக் கணக்கில் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அறுசுவை உணவுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.